அண்ணன் சுபாஷ் மணியார் வாழ்க! அண்ணன் வெங்கடேஷ் மணியார் வாழ்க! அண்ணன் ஹரி நாடார் வாழ்க! கராத்தே மாவீரர் கராத்தே
அண்ணன் ஜேக்கப் நாடார்! அண்ணன் ஜேக்கப் நாடார்!
வீர வணக்கம், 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 வீர வணக்கம். மாவீரர் கராத்தே செல்வி நாடாருக்கு வீர வணக்கம். மாவீரர் கராத்தே செல்வி நாடாருக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், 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 வீர வணக்கம். மாவீரர் கராத்தே செல்வி நாடாருக்கு வீர வணக்கம். மாவீரர் கராத்தே செல்வி நாடாருக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மாவீரர் கராத்தே செல்வி நாடாருக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், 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 வீர வணக்கம். மாவீரர் கராத்தே செல்வி நாடாருக்கு வீர வணக்கம்.
நாடார் சமுதாயம் மட்டுமல்ல, தென் தமிழகத்தில் வாழக்கூடிய அனைத்து சமுதாய மக்களுக்கும் ஒரு பாதுகாப்பு அரணாக வாழ்ந்து மறைந்த அண்ணன் மாவீரன் நாடார்களின் காவல் தெய்வம் மாவீரன் கராத்தே செல்வி நாடார் அவர்களின் 28ஆம் ஆண்டு நினைவஞ்சலி முன்னிட்டு ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் சார்பாகவும் சத்திரிய சான்றோர் படை கட்சியின் சார்பாகவும் அண்ணன் அவர்களின் கல்லறைக்கு வந்து மரியாதை செலுத்த வருகை தந்துள்ளோம்.
இல்லாத அளவுக்கு காவல்துறை கடுமையான நெருக்கடி ஏற்படுத்துற மாதிரி போட்டிருக்காங்க. இதை நீங்க
அதாவது சட்டம் ஒழுங்கு சீராக இருக்கிறது என்று கூறக்கூடிய தமிழக முதல்வர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் சட்டம் ஒழுங்கை சரியான முறையில் கையாள வேண்டும். ஏனென்று கூறினால், அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது எதிர்க்கட்சியாக இருந்த திமுக சாத்தான்குளத்தில் நடைபெற்ற கொடூர படுகொலையான தந்தை மகன் ஜெயராஜ் பென்னிக்ஸ் அவர்களின் படுகொலைக்கு திமுக எதிர்க்கட்சியாக இருக்கும்போது ஒரு கருத்தும், இன்று ஆளுங்கட்சியில் அரியணையில் அமர்ந்த பின்பு இன்று வரை அவர்கள் ஆட்சியே முடிவதற்கு இன்னும் ஓராண்டு தான் இருக்கிறது. ஆனால் இதுவரை தந்தை மகன் சாத்தான்குளம் ஜெயராஜ் பென்னிக்ஸ் அவர்களின் படுகொலைக்கு நீதி கிடைக்கவில்லை. அப்படுகொலையை நிகழ்த்திய கொலையாளி காவலர்கள் அனைவருக்கும் உடனடியாக அந்த வழக்கை விசாரணை செய்து கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு நீதியரசர்கள் தூக்கு தண்டனையை வழங்க வேண்டும். அதே போல திருநெல்வேலி மாவட்டத்தில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்த மரியாதைக்குரிய அண்ணன் ஜெயக்குமார் அவர்களின் படுகொலைக்கும் ஏன் படுகொலை நடந்தது, எப்படி நடந்தது, யார் நடத்தினார்கள், எதற்காக நடத்தினார்கள் என்று இதுவரை எந்த ஒரு வழக்கிலும் துளியும் முன்னுக்கு செல்லாமல் தமிழக காவல்துறை இருந்து கொண்டிருக்கிறது. காவல்துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் நாடார் சமுதாயத்தின் வாக்குகள் தங்களுக்கு வேண்டும், ஆனால் நாடார் சமுதாய மக்களுக்கான பிரச்சனைக்கு தீர்வான வழிவகைகளை செய்ய வேண்டும். தற்போது கூட தென்காசி மாவட்டத்தில் அனைவராலும் தமிழகத்தில் உள்ளவர்கள் மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே தெரிந்த விஷயம், தென்காசி கோபுரத்தை அமைத்தவர் மரியாதைக்குரிய தினத்தந்தி அதிபர் ஐயா இரண்டாம் பராக்கிரம பாண்டியன் என்று கூறக்கூடிய சிவந்தி ஆதித்தனார் அவர்கள் வருகிற மாதம் தென்காசியில் உள்ள பெரிய கோவிலுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. அந்த கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு தயவு செய்து ஆட்சியாளர்கள், அறநிலையத்துறையை சார்ந்த மாண்புமிகு அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் மரியாதைக்குரிய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தென்காசி ராஜகோபுரத்திற்கு முன்பாக கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு திருப்பணியை, கோவில் திருப்பணியை செம்மன சிறப்பாக நடத்தி காட்டிய ஐயா சிவந்தி ஆதித்தனார் அவர்களின் திருவுருவ படத்தை கோபுரத்தின் முகப்பில் கண்டிப்பாக வைக்க வேண்டும் என்று ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். அதே நேரத்தில் தென் தமிழகத்தில் நாடார் சமுதாயம் மட்டுமல்ல, பிற சமுதாய மக்களுக்கும் கந்துவட்டி, கள்ளச்சாராயம், காவல்துறையினரே கள்ளச்சாராயத்தை ஒடுக்க முடியாத காலகட்டத்தில் தென் தமிழகத்தில் ஒற்றை மாவீரனாய் அண்ணன் கராத்தே செல்வி நாடார் ஒடுக்கி காண்பித்தார். அப்பேற்பட்ட மாவீரனுக்கு தமிழக அரசு உடனடியாக முழு உருவ வெண்கல சிலையை நிறுவிட வேண்டும்.
சஞ்சய் நாடார் வாழ்க வாழ்க சஞ்சய் நாடார் வாழ்க, மாவீரன் சஞ்சய் நாடார் வாழ்க.
சட்டமன்றம் சட்டமன்றம் தற்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. சட்டமன்றம் தற்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் சார்பாகவும் எங்கள் சத்தியர் சான்றோர் படை கட்சியின் சார்பாகவும் மாவீரன் அண்ணன் கராத்தே செல்வி நாடாருக்கு முழு உருவ வெண்கல சிலையை தமிழக அரசு அமைத்து தர வேண்டும் என்று கோரிக்கையாக வைத்துக் கொள்கிறேன்.
வைக்கலன்னா
தமிழக அரசு ஒருவேளை எங்கள் ஒட்டுமொத்த நாடார்களின் கோரிக்கையை ஏற்காவிட்டால் நாட்டையே ஆளுவதற்கு நாடார்களின் வரிப்பணம் தான் முதலில் செல்கிறது என்பது நாட்டை ஆளக்கூடியவர்களுக்கு தெரியும், சரிங்களா?
மாவீரன் கராத்தே வெட்டு குத்துதான், ஒண்ணும் கிடையாது.
அதே போல மாவீரனுக்கு அரிநாடாராகிய நானே ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் சார்பாகவும் சத்திரிய சான்றோர் படை கட்சியின் சார்பாகவும் முழு உருவ வெண்கல சிலையை கூடிய விரைவில் நிறுவவும் தயாராக இருக்கிறேன் என்று கூறிக்கொள்கிறேன்.
இன்னைக்கு தமிழ்நாட்டுல நம்மளுடைய சமூகம் தாண்டி மற்ற சமூகத்தை சார்ந்த அதை இந்த போக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா கூலிப்படை, ஜாதி மோதல் வந்து பெரிய அளவுல போய்கிட்டு இருக்கு. இந்த நிலையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
குறிப்பாக எந்த ஒரு சமுதாயத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் தேவையில்லாத காவல்துறையினரின் வழக்குகளில் சிக்காமல் தனது குடும்பத்தின் நிலைகளை கருத்தில் கொண்டு நல்ல முறையில் படித்து குடும்பத்தின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு அனைத்து நாடார் சமுதாய இளைஞர்கள் மட்டுமல்ல அனைவருமே செயல்பட்டால் உண்மையிலேயே மகிழ்ச்சிதான். ஆனால் ஒரு சிலர் வேண்டுமென்று ஜாதிய கலவரங்களை உருவாக்கும் வகையில் தொடர்ந்து ஒரு சில சமூக விரோத கும்பல்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது அதற்கு எதிர்வினையாக எங்களது நாடார் சமுதாயத்தை சார்ந்த இளைஞர் பெருமக்கள் ஒரு சில எதிர்காரியங்களை கொண்டு வரும்போது சட்டத்தின் பிடியில் அகப்பட்டுக் கொள்கிறார்கள். சட்டமும் பாரபட்சம் பார்த்து பிற சமுதாயத்தினர் செய்த தவறுக்கு ஒருதலை பட்சமாகவும் நாடார் சமுதாயத்தினர் ஒருவேளை பழிக்கு பழியாகவோ அல்லது ஒரு தவறு நடந்ததற்கு எதிர்வினையாக திருப்பி செய்தாலோ நாடார் சமுதாயத்திற்கு ஒட்டுமொத்தமாக அரசாங்கம் ஒதுக்கப்படுகிறது என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன்.
இப்ப தொடர்ச்சியா காவல்துறை துப்பாக்கி சூடு வீசி சரியான
இன்று நாளிதழ்களை நாம் பார்த்தார்களோ அல்லது சமூக வலைதளங்களை பார்த்தாலோ தினமும் படுகொலைகள் நிகழ்த்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அது நாடார் சமுதாயம் மட்டுமல்ல, அனைத்து சமுதாயத்திலுமே இளைஞர் பெருமக்களும் ஏதோ ஒரு வகையில் படுகொலைகள் நிகழ்த்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தமிழக அரசு, அதாவது காவல்துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இதற்கு உரிய தீர்வினை கண்டு சட்டம் ஒழுங்கை நிலையான முறையில் நிலைநாட்டவில்லை என்றால் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக தோல்வியை சந்திக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
2026 உங்களுடைய நிலைப்பாடு என்ன? கூட்டணியா போக போறீங்களா, இல்ல உங்கள்கிட்ட யாரும் பேசுறாங்களா? நீங்க என்ன மாதிரியான முடிவு எடுக்கிறதுக்கான?
யாரோடு கூட்டணி சேர்ந்தால் கூட வாக்களிக்க போவது எங்கள் நாடார் சமுதாய மக்கள் மட்டுமே. எனவே எந்த ஒரு கட்சியோடும் கூட்டணி இல்லாமல் ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தை மட்டும் நம்பி மீண்டும் நாங்கள் எங்கள் நாடார்களின் பலத்தை தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பகுதி மட்டுமல்லாமல் கொங்கு மண்டலம், சென்னை போன்ற நாடார்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலும் நாடார் சமுதாய வேட்பாளர்களை களமிறக்கி நாங்கள் கண்டிப்பாக வேட்பாளர்களை
கல்லிறக்க அனுமதி வேண்டும் என பல ஆண்டுகளாக கோரிக்கை. நேற்று கூட சட்டசபையில.
ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் கோரிக்கையான பனை மரத்திலிருந்து கல்லிறக்க அனுமதி வேண்டும் என்று தொடர்ந்து ஆளுகிற அதிமுகவாக இருந்தா, பழைய அதிமுகவாக இருந்தாலும் சரி, இப்பொழுது ஆளக்கூடிய திமுகவாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து நாடார் சமுதாயத்தினர் பல்வேறு அமைப்புகளை சார்ந்தவர்கள் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் எந்த ஒரு அரசாங்கமும் செவிசாய்க்காமல் இருக்கிறார்கள். அவர்களுக்கு அவர்கள் சார்ந்த மத்திய அரசு, மத்திய அமைச்சர் பெருமக்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர் பெருமக்கள் நடத்தக்கூடிய மதுபான ஆலையின் வியாபாரம் குறைந்துவிடும் என்று கருதி கல்லுக்கு அனுமதி மறுக்கிறார்கள். தமிழக அரசு உடனடியாக இந்த கூடுதல் கவனம் செலுத்தி பனை மரத்திலிருந்து கல் இறக்கிட உரிய அனுமதியை உடனே வழங்கிட வேண்டும், அனுமதியை தர வேண்டும். இல்லை என்றால் மிகப்பெரிய ஒரு மாபெரும் போராட்டத்தை ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் சார்பாக வேண்டுமானால் தமிழக முதல்வரின் வீடை கூட முற்றுகையிடுவதற்கான போராட்டமாக அது அமையும் என்று கூறிக்கொள்கிறேன்.